கர்மா அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே காமனாக நினைக்கிறது என்ன, நம்ம நல்லது தான் பண்ணுறோம், ஆனால் நம்மளுக்கு ஏன் வந்து கடவுள் வந்து கஷ்டத்து மேலே கஷ்டத்தை தராங்க? நம்பிக்கை துரோகம் பண்ணுறவங்க, ஏமாத்துறவங்க, பொய் சொல்கிறவங்க, அந்த மாதிரி விஷயம் பண்ணுறவங்க எல்லாருமே நல்லா தானே இருக்காங்க. ஏன் கடவுள் வந்து அவங்களெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க, நம்மளை மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அது எல்லாருக்குமே காமனாக இருக்க விஷயந்தான். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, கர்மா அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சேர்த்து வச்சாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. நம்ம பண்ணுற அநியாயங்கள் எல்லாமே கடவுள் வந்து சேகரித்து வச்சுட்டே தாங்க இருப்பார். நீங்கள் என்ன துரோகம் வேணாலும் பண்ணுங்க, ஆனால் பெண் பாவம் பொல்லாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோடய கைண்ட் ரெக்வஸ்ட் என்ன, நம்ம வந்து யாரையுமே ஏமாற்ற வேண்டாம். ஏமாற்றாமல் வாழ்ந்தாலே நம்ம கடவுள் வந்து நல்லாவே வச்சுருப்பார். காசு பணத்தில் நல்லா வச்சுருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம கஷ்டப்படுறக்கு உண்டான தைரியத்தை அவர் கொடுப்பாருங்க. இப்போ கஷ்டப்படுறாங்க, நம்ம வந்து எவ்வளோ கீழே விழுந்தால் நம்ம எந்திரிச்சு நம்ம வந்து அந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிருவோம். இதே நல்லா இருக்கவங்க கீழே விழுந்துட்டா அவங்களால எந்திரிக்கவே முடியாதுங்க. இதுதான் கர்மா. நல்லா இருக்கிறவன் இப்போ நல்லா தான் இருப்பாங்க, வயசான காலத்தில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. இதுவே நம்ம நல்லது பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் எதுவுமே தெரியாமல் கடவுள் நம்மளை வந்துட்டு கையாண்டுட்டு இருக்காங்கங்க. இது இதுதாங்க கர்மா. நம்ம நினைக்கிறது என்னென்னா, நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம், பட் ஏன் நம்மளுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னா கடவுள் கொடுப்பாருங்க. கஷ்டம் எவ்வளோ படுறோமோ அந்த அளவுக்கு வாழ்நாளில் நம்ம சந்தோஷமாக இருப்போங்க. இதை மட்டும் நீங்கள் நம்புங்க, அது மட்டும் போதும்.